Gummidipoondi ஒன்றியத்திற்குட்பட்ட புதுகும்மிடிப்பூண்டி ஊராட்சி ஒன்றியத்திலேயே அதிக மக்கள் தொகை உள்ளடக்கிய ஊராட்சியாகும். இந்த ஊராட்சியை கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியுடன் இணைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படும் நிலையில், அவ்வாறு உருவெடுக்கப்படும் புதிய பேரூராட்சி நகராட்சியாக உருவெடுக்க உள்ளதாகவும் ஒரு அறிக்கை ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியானது. சுமார் 2000 குடும்பங்கள் உள்ளடக்கிய இந்த ஊராட்சியில் பெரும்பாலான மக்கள் தினக்கூலிகளாகவும் விவசாயிகளாகவும் உள்ளதால் ஊராட்சி நகராட்சியாக மாறும் பட்சத்தில் அரசிடமிருந்து கிடைக்கும் பல்வேறு சலுகைகள் இப்பகுதியைச் சேர்ந்த நடுத்தர குடும்பங்களுக்கு கிடைக்காத நிலை ஏற்படும். எனவே புதுகும்மிடிப்பூண்டி ஊராட்சியை கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி புதுகும்மிடிப்பூண்டி ஊராட்சியைச் சேர்ந்த பெண்கள் 200க்கும் மேற்பட்டோர் பெண் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் அஸ்வினி சுகுமாரன் தலைமையில் ஊர்வலமாக வந்து கும்மிடிப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அதனைத் தொடர்ந்து வட்டார வளர்ச்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு ஒன்றை அவர்கள் வழங்கியுள்ளனர்கள்.
வேண்டான்றாரு அவர். வேண்டாம் வேண்டாம். வேண்டாம். ஆ, மேலே இருக்கு, எடுத்துருப்பாங்க.
Yeah.